அவர்களின் ஆக்கப்படைப்புகளுக்குள் செல்வோம். வணக்கம், வாங்க. முதலில் வருகின்றது வாசிப்பரும்பு, அதனைத் தொடர்ந்து உரையரம்பு, தொடர்ந்து வஜிதாவின் நிகழ்வு இடம்பெற்றுக் கொள்ளலாம். வணக்கம், வாங்கோ. கடகடண்டு ஓடுவோம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்றைய செய்தியாக்கத்தில் நான் இரு செய்திகள் கூறப்போகின்றேன். செய்தி வாசிப்பவர் நகை துரையரங்கன். முதலாம் செய்தி, எஸ்னே பிள்ளைகள் பகை நேர பராமரிப்பு மையங்கள், பள்ளிகள் மற்றும் பல வேலைகள் புதன்கிழமைகள் அந்த வேலை நிறுத்தம் நடைபெறப் போகிறது. இரண்டாம் செய்தி, ஜனாதிபதி தேர்தலில் சிடியு வெற்றி பெற்றது. சிடியு எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என்பது இன்னும் ஒரு கேள்வியாகவே உள்ளது. Erste Nachricht. In Essen wird am Mittwoch Kitas, Schulen und viele andere Jobs gestreikt. Zweite Nachricht. Bei der Bundestagswahl hat die C D U gewonnen. Mit welcher Partei C D U eine Koalition führt, ist noch eine Frage. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராஜுக்கு சரி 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 வாசிப்போம். முதலாம் செய்தி, ஒரு பாடகர் ரோபர்ட் ஃபிளாக் எண்பத்தி எட்டு வயதில் இறந்தார். ஆங்கிலத்தில் A singer Rob, Robert Flack died at the age of eighty-eight. இரண்டாம் செய்தி, உலக பனி பனிப்பறைகள் எப்போதும் இல்லாத அளவுக்கு வேகமாக உருகிறது. ஆங்கிலத்தில் World glaciers melting faster than ever.
பனிப்பாறை
உங்களுக்கு இந்த வாசிப்பம் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
பனிப்பாறை உருகுகின்றது. சரியா?
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து அக்க லோகேஸ்வர பாசிபடம்பு இது வெட்டி ஆடு. நான் வந்து இதை பற்றி சொல்ல போறேங்க. ஆனா கண்ணா காவண்ணா அக்கா ஆனா நன்னா நானா மின்னா அன்னம் ஆனா
நாவன்னா நோ அண்ணா சார். ம்
இட்டன்னா தெய்யன்னா எட்டை
அத்தை
மாவண்ணா மாவண்ணா மாமா. இது நானா ஏட்டினான் நீங்க செய்யுங்க.
உறவுகளுக்குள்ள என் அன்னம் வந்தேன்னு சரி. அண்ணாக்கு அன்னம் அன்னம் வந்ததோ?
நன்றி, வணக்கம்.
ஆனா என்னன்னா நாவன்னா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தகா லோகேஸ்வரன். வாசிப்பரும்பு எண்ணூற்றி ஒன்று. நான் வந்து உங்களுக்கு வாசி காட்ட போகிறேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். நானும் பனி சறுக்கலும். நான் எனது வகுப்பு மாணவர்களுடன் ஆசிரியர்கள் பனி சறுக்க கூட்டிட்டு போனார்கள். நாங்கள் பேருந்தில் சென்றோம். அதற்கான ஆடைகள் எல்லோரும் அணிந்து சென்றோம். நாங்கள் அங்கே அதற்குரிய சப்பாத்துக்களை வேண்டி வாங்கினோம். மகிழ்ச்சியாக பனி சறுக்க விளையாடினோம். நானும் சில தடவைகள் விழுந்தேன். ஆனாலும் நிறைய நேரம் விளையாடினோம். நாங்கள் மதிய உணவு அங்கேயே சாப்பிட்டோம். பின்பு சிறிது நேரம் விளையாடி விட்டு பேருந்தில் பாடசாலை வந்து வீடு வந்தோம். எனக்கு இந்த நாள் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேர் அமித. வாசிப்பரும்பு ஐம்பத்தி மூன்று. இங்க பாருங்க மாமா, நான் எழுதினான். வீடு எனது பாடம் பாடல் பேசு கதவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம்.
முதல்ல மீன் பிடிச்ச
அனைவருக்கும் இனி வணக்கம். வாசிப்பரும்பு நூற்றி அறுபத்தி மூன்று.
என்னத்த வாசிக்கிறீங்க?
நான் இன்றைக்கு இரண்டு செய்திகளை வாசிக்க போகின்றேன்.
வாசிச்சேன்னு தெரியும்.
அதுக்கெல்லாம் இலக்கம் கொடுக்க மாட்டேன்.
லீட்ஸில் ஒரு பதினொன்பது பத்தொன்பது வயது இளைஞர் தனது தாயையும் இரண்டு இளைய சகோதரர்களையும் கொன்றதாக கூறப்பட்டுள்ளது. A nineteen-year-old in Leeds is guilty for killing his mother and two younger siblings. இரண்டாவது செய்தி, மான்செஸ்டரில் தொடருந்து மற்றும் வாகன விபத்து விபத்தில் உயிரிழந்த மூன்று வயது சிறுமியின் பெயர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. A three-year-old who died in a crash involving a tram and a van in, in Manchester has been named. எனக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் கணினி பற்றி வாசிக்க போகிறேன். இன்றெமது வாழ்க்கையில் கணினி முதன்மையான இடத்தை பிடித்துள்ளது. எல்லா பணிமனைகளிலும் கணினியின் பங்களிப்பு கூடு கூடுதலாக இருக்கின்றது.
கணனி பங்களிப்பு.
கணினியின் மூலம் நாம் பல்வேறு பயன்களை பெற முடியும். அஞ்சல்கள் பொறித்து படிகள் எடுத்து கொள்ளலாம். தூர இடங்களில் வாழ்பவர்களுக்கு மின்னஞ்சல் மூலம் எமது ஒளிப்படங்களையும் தகவல்களையும் அனுப்பலாம். இவற்று மூலம் படங்களையும் பாடல்களையும் கேட்டும் பார்த்து மகிழலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய
நன்றி, வணக்கம். இப்பொழுதோ இன்றைய நாளுக்கான உரை எறும்பு நேரம் ஆரம்பமாகின்றது. வாருங்கள்.
வணக்கம் வாணி. ஏன் அத்மிகாண்ட நேற்றையானா?
அது நேற்று இருபத்தி நாலு. அவர் ரெண்டே ரெண்டே எனக்கு தர இல்லை.
ஆ ஆ ஆ சரி.
ம் தம்பி என்ன சொன்னார்ன்றது அவருக்கு இலக்கம் இல்லை, நோ இலக்கம்.
அதான் ஒன்றும் விளங்கில்லை,
ஆ
அவசரமா சொல்லி இருக்கிறார்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய உரையாடத்தில் நான் adverbs of degree பற்றி குறிப்பிட்டேன். இதை இப்போ என்னுடைய பாடசாலை டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷில் பாவிச்சனால அப்போ நான் அப்படியான க கட்டாய காட்சி செய்திருக்கிறேன். அப்படி எனக்கு அதனை படிக்கிறதுக்கு இது மிகவும் சுகமான தலைப்பு, அது இவ்வளோ கஷ்டமாக இருக்காது. Adverbs of degree என்றால் ஒரு வார்த்தையை இன்னும் பழமையாக இத்துடன் ஒன்று எவ்வளவு அது உதாரணமாக very என்றால் இத்துடன் extremely என்றால் அது அப்படி பழமையாக இருக்குது. Quite என்று இத்துடன் barely and too அப்படி எல்லாம் அது எப்படி காட்டும் என்றால் அது அந்த எவ்வளவு நீளமாக மாச என்ற ஜெர்மன் மொழியில் அழைக்கப்படும், அது அப்படியும் காட்டுகிறது. அப்போ உதாரணமாக she's extremely uh, tired, sie ist uh, sehr müde. அவ மிகவும் மிகவும் என்ற வார்த்தை அப்ப வரும்.
களைப்பாக இருக்கிறேன்.
அவ மிகவும் படுக்க விருப்பம் உள்ளது அவாக்கு, அல்லது அவாக்கு மிகவும் அவாக்கு படுக்க மிகவும் விருப்பம் உள்ளது அப்படி என்று கூற முடியும். I quite like the movie. Ich mag den Film ziemlich. எனக்கு இந்த படம் மிகவும் பிடிக்கும் என்று அப்படி நாங்கள் கூற முடியும். இதிலே um, very, extremely, quite, barely, too என்று போன்றவற்றை தவிரவும் வேறு எதுமெல்லாம் அடி பாவிக்கலாம். இது கூடுதலாக adjective and adjective என்று தான் ஆர கூறுகிறது. இந்த இது adjective தான் இது பா பாவனைப்படுத்துகிறது. நாங்களும் இதிலும் தமிழ் வசனங்களிலும் அது கூடுதலாக பாவிக்கப்படும். வித்தியாசமான வசனங்களில் நாங்கள் adverbs of degree வச்சிருப்போம். நீங்களும் adverbs of degree உங்களுக்கு தெரியுமா? அது அப்ப எனக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த ஹெட்ஃபோன்ஸை பற்றி சொல்ல போகிறேன். இது என்னோட இல்லை, இது வந்து என்னுடைய தங்கச்சி இல்லை. இது வந்து ஒரு ரெட்டும் பிளாக் கலர் ஆகும். இது வந்து லைட் வரும். ஆனால் இப்படி இது இப்படி ஆன் பண்ணினா லைட் வரும். இப்படி போட்டுனா இது வடிவாக இருக்கும் அண்ட் லைக் சத்தம் கேட்கும். நீங்கள் உங்களை பிடிச்ச மியூசிக் எல்லாம் போடலாம். அதை இதில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு உங்களை தலை இவ்வளோ பெருசு இந்த பாட்டு. இது வந்து நீங்கள் ப்ளூடூத்க்கு கனெக்ட் பண்ணணும். இது வந்து எஸ்டி கார்டும் போடலாம் இதுக்குள்ள. இது வந்து நான் நினைக்கிறேன் ஆன்லைன் ஸ்டோர்ல தான் வாங்கினா என்னுடைய தங்கச்சி. இது வந்து நிறைய பட்டன்ஸ் இருக்கு இதுல பாருங்க. இதுதான் ஒன் பட்டன் ஆகும். அது இதில் ஒரு யூஎஸ்பி பிளக்கும் போடலாம். இதுதான் சார்ஜ் பண்ணுறதுக்கு. பாருங்க, வைவா இருக்கிறா. உங்களுக்கு நோய் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை வந்து கலோகீஸ்வரன். உரையரும்பு தொள்ளாயிரத்தி ஏழு. நான் வந்து உங்களுக்கு இந்த பேனை பற்றி சொல்ல போகிறேன். இதான் இந்த பேனை. இது வந்து கிளிட் கிளிட்டர் ஜெல் ஷ்ரைபர். இது வந்து இது வந்து ரொம்ப நாங்கள் எழுதிக்க ரொம்ப மினங்களாக இருக்கும். இந்த பேனை வந்து ஜெல் ஜெல் ஷ்ரைபர். இல்லை வந்து அஞ்சு பேனை இருக்கிறது. இல்லை வந்து பச்சை நிறம், மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், நீல நிறம் வந்து நிறைய இருக்கிறது. இப்படி தான் இருக்கும். இது இந்த கம்பெனி வந்து ஸ்டைலக்ஸ் கம்பெனி. இதில் வந்து இப்படி கீழே ஒரு படமும் போட்டிருக்குது. இந்த இப்படி கீழே இப்படி இருக்குமென்று. எனக்கு வந்து இந்த ஜெல் ஷ்ரைபர் ரொம்ப விருப்பம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து அத்திக லோகேஸ்வர வாசி உடியப்பு இருபத்தி ஆறு. நான் வந்து இந்த இது பற்றி சொல்ல போறேன். இது வந்து இந்த மாலை டோச்சில் சொல்லுது கத்த, தமிழ்ல சொல்லுது மாலை. இதுல வந்து நிறைய கலர் இருக்குது. கலர் மஞ்சள் கலர் நிறைய பாப்பிட் வந்து டோச்சிலையும் சொல்லுது. இது வந்து அம்மா வந்து பா பாவிக்க கூடாது சொல்ல வந்துட்டு நாங்கள் சாப்பிடக்கூடாது சொக்கில.
ஏன் சாப்பிடக்கூடாதா?
இது வந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது அக்காவும் சாப்பிடலாம். அப்ப அக்கா வந்து சாப்பிடக்கூடாது. நீங்க உங்களோட வீட்டில் மாடி சாப்பிடுங்க சொக்கில. நன்றி, வணக்கம்.
இது ரொம்ப முன்னூற்றி பதினாறு. இது ஒரு ரிமோட். எனக்கு பேட்டரியை மாற்ற தெரியும். எனக்கு இந்த சுவிட்ச் அமுத்தினா தான் டிவி வரும். இந்த ஷிஃப்ட் அமுத்தினால் அப்படியே அது எந்த ஷிஃப்ட் அமுத்தினாலும் அது வரும். பதினெட்டு அமுத்தினாலும் வரும். இங்கே பா இங்கே பாருங்க மாமா, இது சாம்சங் டிவி. இது சாம்சங் ரிமோட் அந்த சாம்சங் பேர் போட்டு இருக்குது. இது அமர்த்தினா தான் அது யூடியூப்ல போய் அதை அமர்த்தினா தான் அது வரும். அதையும் தள்ளினால் முன்னுக்கு எடுத்தால் கீழே எடுத்தாலும் அப்படி வரும். இதில் பொதுவாக சிவப்பு நிறத்தில் சொல்லுகிறேன். உங்களுக்கு இது இது அமர்த்தினா தான் இதில் குறைக்கலாம், இதுக்கு இதில் குறைக்கலாம், இதில் கூட்டலாம். இதில் ஷிஃப்ட் இப்படி அமர்த்தினால் அது எல்லாத்தையும் பதினொன்று பதினெட்டுக்கு வரைக்கும் வரும், இருபத்தி ஒன்றுக்கு வரைக்கும் வரும். இது அமர்த்தினால் ஒன் ஒரு ஒரு ஒன்றுக்கு மடி ஒன்றுக்கு மட்டும்தான் வரும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. நாங்கள் இப்பொழுது டோஹால் நிற்கின்றோம். கட்டார் ஏர்வேஸ் நீங்கள் தான் நிச்சயமாக டோஹால டிரான்சிட் வரும். இங்கே பார்த்தால் ஒரு நல்ல நல்ல பெரிய டெடி பேர் உள்ளது. அது இங்கே ஃபேமஸான ஒன்றாகும். இந்த ஏர்போர்ட் நல்ல லக்ஸரியாகவும் ரிச்சாகவும் செய்யப்பட்டுள்ளது. இங்கே நீங்கள் கட்டாருக்கு சம்பந்தமான பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. அத்துடன் இதில் நிறைய நிறைய டியூட்டி ஃப்ரீ கடைகள் இருக்கின்றது. இந்த கோல்ட் விற்கும் கடை, இங்கே பார்த்தால் எத்தனை விதமான கோல்டு நகைகள் இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டுக்கும் அவங்க அந்த கோல்டு வித்தியாசப்படும். இங்கே பார்த்தால் இதுதான் டோஹா நாட்டின் கோல்டு ஆகும். கோல்ட்ல இருந்து டைமண்ட்ல இருந்து எல்லாம் வச்சிருக்கிறாங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக கண்ணுக்கு உள்ளே மினுங்கி கொண்டிருக்கிறது. ஏல இருந்து எஃப்கே ஏல இருந்து இ கேட் வரையும் இருக்குது. நீங்க அவங்க அந்த ஃப்ளைட் எத்தனை மணிக்கு போகுதோ பார்த்து நீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி போக வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். நான் உங்க நியூயார்க் சிட்டிக்கு போனேன். அங்க நியூயார்க் சிட்டில இங்க லாங் பில்டிங் இருக்குது. அது வந்து எம்பயர் ஸ்டேட் பில்டிங் மாதிரி இருக்குது. அது ஒரு எம்பயர் ஸ்டேட் பில்டிங். அங்கே இருந்து அங்க லாங் பில்டிங் இருக்கு. அப்புறம் இங்கே நோ ஸ்மோக்கிங். இங்கே நியூயார்க் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் ரோட்ல இருந்து போகுது. அப்புறம் மற்ற பில்டிங் வந்து அங்க ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது. நான் அங்க west forty thirty fourth west இருந்து ஸ்ட்ரீட்ல இருந்து அங்க New York empire state building பார்த்து கொண்டு வந்தேன். நான். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம்.
நேற்று கும்மாணி.
இன்றைய உரையன்பு எண்ணூற்றி முப்பத்தி மூன்று. நான்
நன்றி, வணக்கம். இல்லை இல்லை, அமீஸ் எப்பவும் முதல் டேட் தேதி தான் போடுறவர். அவர் நேற்றைய தேதி தான் எப்பவும் போடுவார்.
ஆ.
இந்திய தேர்தல் போடுறதில்ல. சரி,
அப்ப இன்றைக்கு அத்மிகா ஒன்றுக்கும் வரையில்லையா வாணி?
இல்லை அவர் வர இல்லை, வர இல்லை.
ஆ சரி சரி.
சரி, ஆ வாருங்கள்.
ம் ம்.
வணக்கம்.
ஆம், வாசிப்பரும்பு உரையரும்பு செய்தி அரும்பு தந்த அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓம்.
நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். உரையரும்பு, வாசிப்பரும்பு, நகுல், தரணிகா, அத்திகா, அவந்திகா, அமீர்தன், அபிஷா, அமிஷ் இவ்வளவு பேரும் வாசிப்பெருப்பு செய்திருந்தார்கள். மிகவும் சிறப்பாக இருந்தது. மற்றது உரை உரையரங்கும் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி. ஆஹ் நகுல் சொன்னது எனக்கு நல்லா விளங்கையில வாணி. மற்றது தரணிகா அவ இந்த ஹெட்போனோட வந்திருந்தா. ஹெட் இயர்போனா ஹெட் ஹெட்போன் தான் அது என்ன மாலை.
அது ஹெட்ஃபோன்
மற்றது கலர் கலர் இந்த டெஸ்டா கலர் பென்சில் அதை கொண்டு வந்திருந்தா. மற்றது அமீர்தன் வந்து அவர் இந்த கொண்டோட பற்றி சொல்லி கொண்டிருந்தார். மற்ற நகைக்கடையா அபிஷா காட்டியிருந்தார்.
ரிமோட்
கண்ணுக்கு கண்ணுக்கு படிச்சுட்டு இருந்த நகைக்கடை இதெல்லாம் காட்டினா ரொம்ப சிறப்பாக இருந்தது. மற்றது கடைசியில் வந்து அமிஷா அது நேற்று சொன்னதாவது
நேற்று இல்லை, அவர் எப்போ நேற்று தேர் தான் போடுறவர், முதல் நாள் தேர் தான் போடுறவர்.
அதான் அதான் அந்த அமிஷ் எனக்கு விளங்கவும் இல்லை. அது எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் வாணி. கன நாளைக்கு அப்புறம் கேட்கிறோம், மிகவும் சந்தோஷமா இருக்கு இந்த நேரத்துல கேட்கும்போது.
நன்றி. ஆ நகுல் சொன்னது அவர் ஆங்கிலமும் டொச்சும் தான் படிக்கிறத அதை சொல்லியிருந்தார், அந்த சொற்களை சொல்லியிருந்தவர் நகுல்.
நாங்களும் பிள்ளைகளை தட்டி கொடுத்த மாதிரி இருக்குது தானே.
கெட்டா இந்த க- இந்த மாலைக்கு கெட்ட என்று சொல்லியிருந்தார்.
நகுல் சொல்லியிருந்தவர். அது மற்றது வாசிப்பரும்பு இப்போ பெரியவர்கள் செய்தி அரும்பாக மாற்றி மாற்றியாச்சு.
என்னத்துக்கு செய்தியை தருகிறார்கள் அவர்கள்.
அப்போ செய்தி தான்
செய்தி அவர்கள்
செய்தியர்
போடுது அவர் பக்கம்.
செய்தியை தருகிறாங்க. அவங்க அந்த ஆக்ஷன் போட்டு போட்டு செய்யறதால அந்த பதிவு நல்லா விளங்குது இல்லை சொல்லுகள்.
ஓ இல்லை, ஆக்ஷன்களை நிப்பாட்டணும், செய்திக்கு ஆக்ஷன் இல்லை தானே.
அந்த ஆக்ஷனை நிப்பாட்டிட்டு அவங்க வாசிச்சா சிறப்பாக இருக்கும்னு நானும் சொல்லிக் கொள்றேன்.
ஆமாம் ஆமாம். ம் சரி,
அப்படி ஆடும்போது அவங்க அந்த பதிவுல அந்த குரல் நல்லா பதிவு தெளிவில்லாத மாதிரி இருக்குது. அவை மிக சிறப்பான வாழ்த்துக்கள் பிள்ளைகளுக்கு. கனநாளை பிறகு கேட்டுப்படி வாழ்த்துறது சந்தோஷமாகவே இருக்கிறது. நன்றி.
நன்றி நன்றி.
தொடருவோம் வாணி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வ- வணக்கமாணி.
ஆ
வாசிப்பரும்பு உரியரும்பு செய்தியரும்புன்னு தந்திருந்தார்கள். அந்த ம், என்ன மா அந்த அத்விகா அந்த எல்லாம் எழுதி சொல்லியிருந்தா மாமா அண்ணா அந்த எழுத்துக்களை வாசிச்சிருந்தா. மற்றது இந்த இந்த சுற்றுலாவுக்கு போனதை பற்றி அவந்திகா தந்திருந்தா. மற்றது ஹம், வாகன விபத்தை பற்றி செய்தி ஹ- அபி ஹபிசா தந்திருந்தா. மற்றது உரியரம்பில் நவுல நவுலா நவுலன்னு ஏதோ வாதம் என்று சொல்லியிருந்தார், அது விளங்கையில். மற்ற தர்ணிகா தந்திருந்தா. மற்றது அவதிகா பேனியை பற்றி கண்டிருந்தா. அத்விகா மாலையை பற்றி தான், மாலைக்கு தான் அது ஹெட்டன்னு சொல்லியிருந்தா ருச்சில். மற்றது ம், இந்த பற்றி இந்த பேட்டரி மாற்றுறது ரிமோட் கண்ட்ரோலை பற்றி சொல்லியிருந்தார்கள். சாம்சங் தான் அந்த வச்சிருந்தது சாம்சங். ம். மற்ற நீதினையா போட்டு போனது இந்த நகைகளை பார்த்தது அதில் பற்றி. மற்ற நியூயார்க்கை பற்றி சொல்லியிருந்தார். ஆதவனாக்கு பேரும் வரையில் அதில் பார்த்தோம், அந்த இடத்தை பார்த்தோம். எல்லோரும்
ஆதவன் இப்போ வ அவர் விட்டு வருஷ கணக்காக போச்சு.
மதீஸ் மதீஸ்
அவர் அமிஸ் ஆதவன் விட்டாச்சு.
அ- அது பேர் தெரியல.
மதீஸோ மதீஸாக்குமே.
அமிஸ் அமிஸ் அமீஸ்
ஆ
அபிஷனவாணி.
அமீஸ் பின்னர்
அமீஸ்
அமிஸ்.
நிகழ்ச்சிகள் இப்போ இதில் அழகிய மலர்கள் பார்க்குற நீங்கள் தானே?
ஆமா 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 ஆமா, அது அவர்.
ம்.
ஆனா சரியா
ஆமா.
ஆனா அமிஸ்.
ஆதவன் மாதிரி கிடந்த முதல் படத்துல நான் அது
இல்லை இல்லை அமீஸ்
அப்ப நே நேற்றும் வாணி இதே இதைத்தான் நேற்றும் செய்திருந்தாரா?
இல்லை
ஓமா ஆமா.
வாசிப்பரப்பு உரியரம்பு
ஆ
அது
செய்தி அரும்பு தந்த
அதான் நேற்றும் நானும் பார்த்திருந்தேன்.
அது வேறு செய்ய இல்லை இல்லை அது வேறு, இதே பேரோட வேறு ஒன்று சொல்லியிருந்தவர்.
Okay okay.
New York.
Avantika அந்த கிளசன் பாட்டுக்கு போன சுற்றுலாவை பற்றி போயிட்டு வந்ததை பற்றி சொல்லியிருந்தார். எல்லாரும் சிறப்பாக தந்திருந்தார்கள். எல்லோருக்கும் வாசிப்பரும்பு, செய்தி அரும்பு, உரியரும்பு எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வாங்க.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
நானும் எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். நகுல் இந்த கவனத்துக்கு அந்த செய்தி நல் செய்து கொண்டு வருகிற கேள்வி என்று சொல்ற ஒரு இடத்துல கேள்வி என்று சொன்ன மாதிரி விளங்கிச்சுது. அதை ஒரு கவனமாக செய்தி வாசிக்கும் பொழுது கொஞ்சம் கவனம் எடுத்தீங்கன்னா நல்லது. அவருக்கு தான் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மற்றது அமுதன்குட்டி நல்ல வடிவாக இதை சொல்லி இருந்தார். இதை ஒன்றுக்கு அமர்த்துங்கோ அம்மானி கடைசியா சொல்லு படிக்குது.
அப்புறம் ரெண்டு காமத்துங்க அடுத்ததுக்கு
ஆஹ் ஓஹோ, மற்றது குறைக்கும் என்று சொல்லி இருந்தார். எனக்கு உடனே அதுக்குள்ள நாய் நிக்குதோ குறைக்கிறதுக்கு.
குறைக்கிறதுக்கு குறைக்கிறது.
ஓ, குறைக்கிறதுக்கு அமிர்தன் குறைக்காத குறைக்கிறதா குறைக்கிறதான்னு பாருங்கோ. மிக சிறப்பு, நல்ல நல்ல வடிவாக செய்து கொண்டிருக்கிறீர்கள் எல்லோரும். அனைவருக்குமே வாழ்த்துக்கள்.
நன்றி.
இந்த வாரம் இப்படி போடுறபடி அவாணி எங்களுக்கும் ஆஹ் கேட்கக்கூடியதா இருக்கிறது.
கேட்கக்கூடியா இருக்கு. ம் பிள்ளைகள் அம்மாக்கள் கேட்டாலும் மற்ற அம்மாக்கள் கேட்டு தட்டு கொடு போய் கொடுக்குறது சிறப்பு தானே.
உங்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஆமா ஆமா ஆமா. இல்ல வளமையாக எங்களுக்கும் அந்த டைம் கிடைக்கிற இல்லை தானே மற்றமுள்ள கேட்கறது
இல்லை அதனால் பின்னரம் போடுறபடியாக தான் இப்போ பலருக்கு பல பேர் பேர்கள் தெரியாமல் போச்சு. சரி, நன்றி, வணக்கம்.
இல்ல.
ம்.
எனக்கும் அது அந்த அனீஸ் என்று நீங்க சொன்னீங்க, எனக்கு மானா தான் நேற்று நான் அவற்றை பேரை போட்டு விட்டுட்டேன்.
அமிஸ் அமிஸ் அமிஸ்
மானா இல்லை அமீஸ் அமீஸ் வந்து ஒரு சிறப்பு குழந்தை.
ஆஹ்
அவர் பின்னர் தாமரை கட்ட கேட்டால் தான் தெரியும்.
மீனாய்சன்
சரி, ஜெயமலா என்ன தியானரசன் அவர்களும் கொஞ்ச நாள் வந்தார்.
ஓகே ஓகே. ஆனா
அமிஸ் தான் போட்டிருந்தவர் அதுல.
ஆனா அமீஷ்.
ஆனா ஆனா நல்ல
எல்லாரும்.
வாணி இவர் யார் ராதிகாட மகன் ஆதவன் பாரத இல்லையா?
முன்னேற்றம் இப்ப.
இப்ப இந்த இந்த வாரத்துக்கு விளங்கல,
இல்லை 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 அவர் விட்டுட்டார். ஆ அவர் விட்டுட்டார், அவ்வளோதான்.
விட்டுட்டாரு. ஓகே ஓகே.
ஓ
அவருக்கு மீச முளைச்சிட்டு தானே, அதான் அவருக்கு.
ஏ லெவல் செய்யறபடியா விசுவல மீன்.
சரி, ஜெயமலா அவர்கள் வாங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் எல்லாருடைய வாசிப்பெரும்பு, செய்தி எறும்பு, உரை எறும்பு மூன்றும் கேட்டுக்கொண்டிருந்தேன். இந்த செய்தி சொல்றார்கள் கொஞ்சம் ஆறுதலா சொன்னா கொஞ்சம் விளங்கக்கூடியதா இருக்கும். அந்த மற்றது முதல் தமிழ்ல சொல்லிட்டு அப்புறம் ஆங்கிலத்திலேயோ மற்ற மொழியிலயோ சொல்லலாம்.
ஆ இல்லை அப்படித்தான் சொல்லிடணும்.
உடனுடன் ஒன்று மாறி மாறி சொல்லி ஒன்றும் விளங்க இல்லாம இருக்கு.
இல்லை இல்லை முதல்ல தமிழில் சொல்லிட்டு தான் அப்புறம் தங்கட மொழியில் சொல்லிடணும்.
ரெண்டு செய்தியும் அப்படி சொல்லியா சொல்லிடணும்.
ஓ ஓ ரெண்டும்
ஆமாமா
ஆம் ஆம்.
அப்படித்தான் சொல்லிடணும்.
அப்படின்னா கொஞ்சம் ஆறுதலா சொன்னா விளங்கும்.
முதல்ல எங்கட மொழி, பிறகு தங்கட ஓ,
நினைக்கிறேன்.
ஆறுதலா சொல்லணும்.
அது கொஞ்சம்.
ஆம்.
ஓ, ஏண்டா அதை விளங்குறது கஷ்டமா இருக்கு டக்குண்டு.
ஆ ஆ ஆ
ம்.
சில பேர்ட்ட விளங்கின இப்ப அவர் செ- இதெல்லாம் இந்த ஜெர்மன் செய்தி கொண்டு அந்த எலெக்ஷனை பற்றி எல்லாம் கொண்டு வந்து விளங்கி இருந்தது. என்றாலும் இன்னும் கொஞ்சம் ஆறுதலா சொன்னா இன்னும் கூடுதலா விளங்கக்கூடியதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
மற்ற இந்த சிறியவர்கள் எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். உரிய அரும்பிலையும் வந்திருந்தார்கள், மற்ற வாசிப்பெரும்பிலையும் வந்திருந்தார்கள். சின்ன பிள்ளைகள் எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறி நான் விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், வாங்க.
நானும் அஹ், அங்கிங்கா கேட்டுக்கொண்டிருந்தேன். அஹ், அனைவர் சிறுவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி கே- தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ராஜி.
வணக்கம் வாணி. ஆ, ராஜினி சொல்லுங்க.
ஓம், ரஜினி. ஆ
அஹ் அனைவருக்கும் வணக்கம். பிள்ளைகள் இன்றைக்கு சிறப்பாக செய்திருந்தார்கள். எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள் கூறுகின்றேன். அமிஷுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அவர் அந்த ஆரம்பத்துல வரணும் என்று வந்த வழியே, ஆனா இப்ப நல்ல அந்த தமிழை நல்ல உச்சரிப்பும் நல்ல அழகாகவே செய்து கொண்டு வர உண்மையிலேயே எனக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
காண்கிற இடமெல்லாம் கேட்பார், நல்லா இருக்கா அந்த வாசிப்பு ஒரே அரும்புன்னு சொல்லி.
ஆர்வம் இருக்குவான் இந்த மற்ற பிள்ளைகளை விட அவருக்கு அந்த இதுல வந்து வந்து அதுல பங்கு பெற்றி தானும் வரணும்னு அந்த ஆர்வத்தால இவ்வளவுக்கு தமிழ் நல்ல அச்சுறுத்தின தமிழ்ல வந்தவர்.
ம் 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 கெட்டிக்காரன்.
எனக்கும் வாழ்த்து கூறி எல்லா பிள்ளைகளும் எல்லாரும் சென்றார்கள். சின்ன குட்டிகள் ரெண்டுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வஜிதா வாங்கோ.
ஆ, வணக்கம் வாணி. நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் அந்த குழந்தைகள் உரையரம்பு, வாசிப்பரும்பு, செய்தி அரும்பு. உண்மையிலே பல பக்கங்களை பெரியவர்களை விட அழகாக சேகரிக்கப்பட்டு கொண்டு வந்திருந்தார்கள். அதுக்கு முதலில் சிறப்பான வாழ்த்துக்கள். ஆஹ் அன்றிமாரெல்லாம் அந்த சொன்ன பிள்ளைகள் அவர்கள் உள்வாங்கியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஆஹ் உம் அடுத்த முறை இதை மாற்றிக்கொள்வார்கள். அழகாக இருந்தது. அவர்கள் கொண்டு வந்த விதங்கள் மிகவும் சிறப்பாக இருந்தது. ப- துபாய் அந்த தோஹா அந்த விமான நிலையம், அமெரிக்கன் விமான நிலையம், அந்த வி- அந்த அந்த உயர்ந்த கட்டிடம், அது அடுத்து இலெக்ஸ் அந்த தேர்தல், ஜெர்மன் நடைபெற்ற தேர்தல், அடுத்தது பிரச்சனைகள், அடுத்து அந்த வாசிப்பரும்பு மிகவும் சிறப்பாக இருந்தது. உண்மை உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். குழந்தைகளுக்கும் இந்த ஊக்குவிக்கின்ற உங்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, ஆம், அந்த குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அவர்கள் சொல்கின்ற மொழி, நான் அந்த அவர்கள் சொன்ன விடயத்தை விட அந்த மழலை மொழி மிகவும் பசுந்தா இருந்தது. அவர்கள் கதைக்கும் பொழுது இந்த கட்டி பிடிச்சி கொஞ்சம் வேணும் போல இருந்தது. அவர்கள் இந்த அழகான அந்த மழலை மொழியில் பேசுகின்ற அந்த அந்த உரையரும்புகள் சிறப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் வாணி.
நன்றி.
கொண்டு விடைபெறுகின்றேன்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்பு மற்றும் உரை எறும்பு நேரம். நன்றி, வணக்கம்.